மாலை வணக்கம் மக்களே, கபடி ரசிகர்களே. Fight for play off Titans மற்றும் குஜராத் முதல்ல மோதுவாங்க.
இது நம்ம நேரம்.
பிளே ஆஃப்ஸிற்கான மோதல் மக்களே. இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம். ஆனா நம்ம ஆட்டத்துல இன்னைக்கு களத்துல இறங்கி கலக்க போகிறது யாரு? குஜராத் அணி ஏற்கனவே வெளியேறியாச்சு, பிரைடுக்காக விளையாடுறாங்க. Telugu Titans அந்த பிளே ஆஃபுக்காக விளையாடுறாங்க. முதல் ரைட்ல பவன் செராவத் உள்ள பூந்து விளையாடி இருக்காரு.
Raider out.
ஒரு ஆனா இல்லைன்றதுதான் கால்.
One point, Gujarat Giants.
வெளியே போகிறதுக்கு முன்னாடி மிட்லைன் தாண்டி விரல் வச்சாருன்ற நம்பிக்கையில இருந்த Telugu Titans ஃபேன்ஸுக்கு ஒரு வருத்தம்.
செம்ம டேஷுங்க, டைம்லியா பண்ணாங்க. ஆனா அவர் உடம்பு முழுசும் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் மிட்லைனை நோக்கி தொட ஆரம்பிச்சாரு. நல்லா அவுட் ஆனா இங்க குஜராத் அதிரடியான ஒரு ஆரம்பம், ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் கிடைச்சிருக்கு ஃபார் குமான் சிங்.
இங்க டூ ஆர் டை தெலுங்கு டைட்டன்ஸுக்கு பாயிண்ட் எடுத்தே ஆகணும். போனஸ் வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் அந்த போனஸ் அதுக்காச்சும் ட்ரை பண்ணணும். ஆஷிஷ் நர்வால் டச் பாயிண்ட் கிடைச்சிருக்கின்ற கான்பிடன்ஸ் காட்டுறாரு.
Raider safe. One point, Telugu Titans.
Mohit மேல டச் நிகழ்ந்திருக்கா.
Number twelve out.
S, அந்த டச் பாயிண்ட் நடந்திருக்குங்க. இதன் காரணமாக பவன் செராவத் உள்ள வர போறாரு. அழகா அங்க ஹேண்ட் டச் முட்டியில வருடிட்டு வந்திருக்காரு ஆஷிஷ் நர்வால்.
ஆரம்பத்துல ரேடுக்கு போய் அவுட் ஆன பவன் திரும்ப வந்திருக்காரு. ஆனா டிஃபென்ஸ்ல தொடர்ந்து பிரச்சனைகள் நடக்குது. ஆனா இம்முறை சீல் பண்ணிட்டாங்க. செகண்ட் லேயர் Of டிஃபென்ஸ்ல சரியான நேரத்துல Assist கொடுத்து முதல் டாக்கிள் பாயிண்ட் இங்க தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
Raider out. One point, Telugu Titans.
பவன் செராவத் நீ என்ன செய்யணும்ன்றது இன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு, அதுக்கு தகுந்த மாதிரி அவர் செய்யணும்ன்றது ஒரு கட்டாயம். பாட்ட சூழ்ந்துட்டாங்க எல்லாருமே சேர்ந்து.
Raider out.
பட் ஒரு செல்ஃப் அவுட் இருக்கான்றதை மட்டும் பார்க்கணும்.
One point, Gujarat Giants.
அங்க ஒரு செல்ஃப் அவுட் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அப்படின்னா என்லைன் தாண்டி கால் போச்சா? இல்ல, டாக்கிள் பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இங்க வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டு போலான்னு அட்டெம்ப்ட் பண்ணாரு. ஆனா அந்த செகண்டரியா வந்த ராகேஷ் இழுத்து மடக்கி போட்டிருக்காரு.
ஆஹா, எவ்வளவு வேகமா அந்த பாயிண்ட் எடுத்தாருன்னு மட்டும் பாருங்க. ரன்னிங் ஹேண்ட் டச், அவரோட அந்த ரீச்சை பயன்படுத்தி ராகேஷுக்கு மற்றும் ஒரு Point.
Raider safe. One point, Gujarat Giants. Number seven out.
Sagar பெஞ்சில் பாயிண்ட் எடுத்தாங்க கட்டாயத்துல ஈஸியா பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஆஷிஷ் நர்வால் உள்ள வந்திருக்காரு. அண்ட் பாயிண்ட் எடுக்கிறாரா? இல்லங்க. செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ்ல பர்ஃபெக்டான அசிஸ்ட் கிடைச்சிருக்கு. ஆஷிஷ் நர்வால் பெஞ்சுக்கு போறார்.
Raider out.
முதல் முறையாக out ஆறார் இந்த மேட்ச்ல.
One point, Gujarat Giants.
ஒரு பிரஷர் சிச்சுவேஷன்ல குஜராத் ஒரு டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு.
படு வேகமா தப்பிக்கர் கோடினாருங்க. ஆனா அந்த ஆங்கிள் ஹோல்டு, அங்க ஆங்கிள் ஹோல்டோட அந்த second level of Defence வந்து ஷோல்டர் தோள்பட்டையை பிடிச்சி கீழே இழுத்தாங்க பாருங்க.
Do or die raid, Gujarat Giants.
செம சப்போர்ட் டைமிங்கா வந்திருக்கு. ஆமாங்க, அவரு பவன் இருக்கிறதுனால ஒரு பேக் சீட் எடுத்திருக்காரு. ஆனா ராகேஷ் வந்ததுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு லாபி ஆக்டிவேட் பண்ணிருக்காரு.
Raider safe, one point Gujarat Giants, number four out.
Brilliantly done.
Krishan Dhull அந்த இடத்துல கார்னர்ல பின்வாங்குற நேரத்துல அவர் மேல பர்ஃபெக்டான டச். ராகேஷ் டாலான பிளேயர், நல்ல ரீச் அவருக்கு இருக்கு. அந்த ரீச்சை பயன்படுத்தி பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரேடிங்ல நல்லா பண்ணியிருந்தாலும் டிஃபென்ஸ்ல பல பாயிண்ட்ஸ் விட்டு கொடுத்தாரு. பவன் வர்சஸ் நீரஜ். நீரஜுக்கு தான் ரெண்டு பாயிண்ட் இந்த போட்டியில. ஸோ ரெண்டு வாட்டி நீரஜ் வந்து பவனை டேக்கிள் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். ஸோ இம்முறை அவர் பக்கம் போகாமல் வேற ஒரு இடத்துல இருந்து பாயிண்ட் எடுக்க முடியுமான்றதை பார்க்கலாம். இல்ல அவரே தொட்டு அவுட் பண்ணுவாரான்னு பார்க்கலாம். எடுத்திருக்காரா? Almost just miss. பவனோட முதல் பாயிண்ட் எப்பதான் வரும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு மறுபடியும் முறை மாற்றம். மூணாவது முறை பெஞ்சுக்கு தான் போறாரு பவன்.
என்னங்க அருமையான டேக்கிளுங்க இது. இங்க பாருங்க, அவர் கீழே சாய சாய டப்புன்னு திருப்பி இருக்காங்க, டைரக்ஷன் மாத்தி விட்டுருக்காங்க.
Number eleven, number eleven, number eleven
என்னமா டேக்கிள் செஞ்சிருக்காங்க, பிரில்லியன்ட்லி டன்.
டுவாடைல சூப்பர் டேக்கிள் நிகழுமா அல்லதோ பாயிண்டோட போவாரா ராகேஷ்? டுவாடைல பிரஷர் ராகேஷ் மேல. மூணு முறை டுவாடைக்கு வந்து மூணு முறையும் வெற்றி வெற்றியில தான் முடிஞ்சிருக்கு. ஆனா இம்முறை திரும்ப வெற்றியில தான் முடியும் என இந்த மாதிரி அவசரப்படுறதுக்கு இருக்காங்களே டிஃபெண்டர்ஸ் அங்க.
Raider safe, one point Gujarat Giants, number seven out.
Sagar மீண்டும் ஒரு முறை ரொம்ப ஃபீபிளான டேக்கிள் அந்த இடத்துல கிஃப்ட் கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம்.
ஆமாங்க, அங்க போய் பிளாக் பண்ணாரா இல்ல டேஷ் பண்ண அட்டெம்ப்ட் பண்ணாரான்னு பாத்தீங்கன்னா ரெண்டும் கெட்டானா கொஞ்சம் ஓப்பனா இருந்திருக்கு.
Do or die raid, Telugu Titans.
அதை பயன்படுத்தி ராகேஷ் பாயிண்டோட போயிருக்காரு.
ஸோ ரெண்டு முறை உள்ள வந்தோடனே ரெண்டு முறை அவுட் ஆயிட்டாரு சங்கர் கடை. அண்ட் மற்றபடி மற்ற டிஃபெண்டர்ஸும் அவங்களுக்கு முடிஞ்ச வேலையெல்லாம் கரெக்டாக செய்யறாங்க. சாகர், அஜித் பவார் ரெண்டு முறை டேக்கிள் ட்ரை பண்ணி அவுட் ஆயிருக்காங்க. இங்க நம்பிக்கை நட்சத்திரமா Telugu டைட்டன்ஸுக்கு இருக்கிறது அணித்தலைவன் Vijay Malik தான்.
Raider safe, bonus plus one point Gujarat Giants, Telugu Titans, number eleven out.
multiple points எடுத்திருக்கார். Bonus plus one.
Neeraj Kumar அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணாரு, ஒரு டேஷ் பண்ண நினைச்சாரு. பட் விஜய் மாலிகோட மொமெண்டமே தூக்கிட்டு போயிருச்சுங்க. அங்க புஷ் பண்ண போய் கரெக்டான ஒரு பிடிப்பு கிடைக்கல, மிஸ் ஆயிருச்சு டார்கெட்.
இரண்டாம் பாகத்துல பாருங்க, டிப்ளீட் ஆயிட்டே இருக்காங்க. அண்ட் இப்ப தெலுங்குனுடைய defence comes into play.
Raider out, one point Telugu Titans.
அவங்களுடைய இரண்டாவது டேக்கிள் point எடுக்கிறாங்க Telugu Titans. ஒரு ரிவைவல் நடக்கும். குமான் சிங் மேட்டுக்கு வெளியே.
துல் அழகா அந்த ஒரு ஆங்கிள் ஹோல் போட்டு அங்க குமான் கிக் பண்றப்போ சப்போர்ட் கிடைச்சிருக்கு. இதை தாங்க அவங்க ஜாஸ்தியா செய்யணும். அண்ட் இங்க வந்து டாக்கிள் செய்யல, முதல் வாட்டி பாயிண்டோட திரும்ப போயிருக்காரு Pawan Sehrawat.
Raider safe, one point Telugu Titans, number eleven out.
அதுவும் பாருங்க, இரண்டாவது பாதியில முதல் பாயிண்ட் வந்திருக்கு. அதுவும் இரண்டாவது பாதியிலையும் பாதி
Almost thirty minutes, twenty ninth மினிட்ல தான், டுவெண்ட்டி நைன்த் மினிட்க்கு அப்புறம் தான் அவருக்கு அவருடைய முதல் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. Very unlike Pawan Kumar Sehrawat. Guman Singh உள்ள வந்திருக்காரு, ஏழு புள்ளிகள்ல இருக்காரு. இன்னொரு ஒரு சூப்பர் டென் கிடைக்குமா அப்புறம்னா?
வந்துருங்க சூப்பர் டென். பவன் இப்ப கொஞ்சம் சுறுசுறுப்பா வர்றாரு, கான்பிடென்டா. அண்ட் எஸ், பாயிண்டோட திரும்பி இருக்காரு. இந்த பவனை தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Raider safe, one point Telugu Titans, number twenty-four out.
வாங்க Pawan வாங்க, பவுனு மாதிரி ஆடி கொடுங்க.
அவுட் ஆனது யாரு? மோஹித்தா? டுவெண்ட்டி ஃபோர். எஸ், மோஹித்தே தான். அவர் ஏன் தனியா வந்து பிளாக் பண்ண ட்ரை பண்ணாரு? அதுவும் பவனுடைய ஸ்ட்ரென்த் எல்லாருக்குமே தெரியும். வேகம் மட்டும் குறைஞ்சிருக்கலாம், விவேகம் கண்டிப்பா இருக்கு. பிரில்லியன்ட்டுங்க.
ஆஹா, போனஸ்க்கான முயற்சி இருந்துச்சு.
Raider safe. One point Gujarat Giants.
கார்னர் பிடிக்க போனாரு.
Jersey number four out.
ஈஸியா எஸ்கேப் பண்ணி மிட் லைனை கிராஸ் பண்ணிட்டாரு.
டிஃபென்ஸ் மட்டும் ஆடாம இருந்தா சரி பவன்.
பார்த்து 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 அவ்வளவுதான். போற வேகத்துல ரெண்டு கேக்குறாருங்க, ரெண்டு கேக்குறாரு.
Raider safe. Two points Telugu Titans.
வர வேகத்துல ஒண்ணு, போகும் பொழுது ஒண்ணு. இரண்டு புள்ளிகள் இதுதாங்க வேணும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
Number fifteen and twelve out.
இவர் ஃபயர் ஆகணும். குமான் சிங்க தூக்கி இருக்காருங்க மெயினா.
Time out.
ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுன்னு சொல்லணும்னு தோணுதுங்க. ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் போறப்ப நீயும் வா தம்பின்னு தட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு.
போனஸ்க்கான முயற்சியில இறங்குறாரு. கொடுப்பாங்க போனஸ். பட் I think ஒரு டச் பாயிண்ட் தான் அவருக்கு வேணும். நீங்க யோசிக்கிற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாரு. மடக்கி போட்டிருக்காங்க Telugu Titans.
Raider out. Bonus point Gujarat Giants.
ஒரு all Out Inflict பண்ணிருக்காங்க on Gujarat Giants.
All out. One plus two, three points Telugu Titans.
ஒரு போனஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. But
All in Gujarat Giants.
Point சமன் இல்லையா? இல்ல இல்ல, ஒரே ஒரு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ்ங்க between both the teams. Well done to Telugu Titans.
Sagar initiate பண்ணாருங்க. அந்த டேக்கிள் பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. ரெண்டு மெயின் ரெய்டர்ஸும் டிஸ்கஷன்ஸ்ல இருக்காங்க. பவனுக்கு மொமெண்டம் இருக்கவே விஜய் மாலிக் பவனை அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனா ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் அனுப்புறாரு. And it is good to see Pawan is open to taking suggestions from the captain. அது ரொம்ப முக்கியம். You have to be a team player first. Super ஸ்டாரா இருந்து பத்தாது, சூப்பர் டீம் பிளேயரா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இன்னொரு ஒரு புள்ளி சேர்த்துக்கோங்க. பவுனு பவுனு தான், இது சூப்பர் பவுனு தான்.
Raider safe.
எங்க போனாலும் இவருக்கு அதிகபட்ச ஃபேன்ஸ் இருக்காங்க Telugu டைட்டன்ஸ்னுடைய.
Bonus plus one point Telugu Titans. Number twenty-four out.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குமான் சிங் பாருங்க, கடந்த ஐந்து நிமிடங்கள்ல அபர்ணா அண்ட் மக்களே பதிமூன்று புள்ளிகள் எடுத்திருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அண்ட் அதுல பவன்குமார் ஷெராவத் ஏழு புள்ளிகள் எடுத்திருக்காரு இந்த இரண்டாம் பாகத்துல. அதுதான் முக்கியமான காரணம்.
இரண்டாம் பாகத்துல இல்லைங்க, நாலே நிமிஷத்துல ஏழு புள்ளி எடுத்திருக்காரு. அதுதான் அங்க முக்கியமான பாயிண்ட். அண்ட் முதல் வாட்டியாக they have a lead in the game.
S, செம்மையான பாயிண்ட். தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த லீடை தக்க வச்சுக்கணும், அவ்வளவுதான். என்ன தொட்டனா உன்னை அந்த பக்கம் தூக்கிட்டு போயிடுவேண்டா கண்ணா அப்படின்றாரு.
Raider safe. One point Telugu Titans. Number twenty-seven out.
இதுல என்ன பியூட்டினா பவன் அவரை பார்க்கவே இல்லை. பின்னாடி வந்து பிடிக்க போய் அங்க பாருங்க, திரும்ப பார்க்காம அப்படியே தள்ளிட்டு போறாரு. வேற யாராவது கிடைப்பாங்களா, ஒரு அங்கேயும் ஒரு டச் வச்சிடலான்னு.
மொரட்டு காளையா இவர் மாறுறாரா அவர் மாறுறாரா?
அவருக்கும் ஜெர்சி போட்டுட்டா இறங்கிடுவாருங்க.
சி, உங்க டீம்னுடைய ஸ்டார் பிளேயர் பெர்ஃபார்ம் பண்ணலன்னா மொராலே டவுன் ஆயிருங்க. டக்குன்னு அவர் வந்து ஃபயர் ஆயிட்டாருன்னா ஒரு லைவ் வயர்னுடைய எக்ஸைட்மெண்ட், கரண்ட், எனர்ஜி எல்லாமே டீம் முழுவதும் பரவும்.
நல்ல மெச்சோர்டான டெசிஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காரு விஜய் மாலிக்.
பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல். ஸ்லைட் பண்ணாருங்க அவருடைய காலை. எப்படி சிரிக்கிறார் பாருங்க. சிரிப்பாரு, இப்ப பேசுவாரு, energy இருக்கும், Confidence இருக்கும்.
Raider safe. One point Telugu Titans. Number eleven out.
ஏன்னா இந்த மாதிரி பல முறை பண்ணிருக்காரு பாருங்க அபர்ணா.
பிரில்லியன்ட்டுங்க. அந்த Reverse to touch பாருங்க, அழகா எடுத்திருக்காரு.
Do or die raid. Gujarat Giants.
இப்ப என்னன்னா முதல்ல எடுக்காத பாயிண்ட் எல்லாம் இப்ப சேர்த்து வச்சு எடுத்துட்டு இருக்காரு. டூ ஆர் டைல மாட்டிருக்காரு. தெலுங்கு டைட்டன்ஸோட Defensive end வேலை செய்யுது.
Raider out. One point Telugu Titans.
அஞ்சாவது டாக்கிள் பாயிண்ட் வந்திருக்குங்க. குமான் சிங்க வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. குமான் சிங் எட்டு புள்ளியோட நிக்கிறாரு.
Substitution Gujarat Giants, please.
revive பண்ணா ஏதாவது செய்யணும்.
Number ninety-six out, two in.
சரியான ankle hold.
பிரில்லியன்ட்ங்க. Telugu Titans welcome back. Super tackle opportunity இருந்துச்சு, ஆனா இவர் சார்ஜ் டப்பா இருக்காருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது தம்பி.
Raider safe. One point Telugu Titans.
Pawan Kumar Sehrawat Super ten நெருங்குறாருங்க.
Number twenty-five out.
And super டென்னை பதிவு செஞ்சிருக்காரு இந்த ஒரு ரேட் மூலமாக.
ஆமாங்க, பிரில்லியன்ட்.
அடேங்கப்பா. எஸ், இந்த ஒரு நேரத்துல லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் ஒரு போனஸ் கான அட்டெம்ப்ட் கண்டிப்பா இருக்கும். ஜம்ப் பண்ணிட்டு ஒரு டச் பாயிண்ட்டும் எடுத்துட்டு போறாரு.
Raider safe. Bonus plus one point.
ஒரு சின்ன தவறு செஞ்சிருக்காங்க தெலுங்குனுடைய Defence.
Gujarat Giants. Number seven out.
ஒரு அட்வான்ஸ் டேக்கிள், அந்த செயினை உடைச்சு அந்த அட்வான்ஸ் டேக்கிள் வேணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ராகேஷ் ஒரு சூப்பர் டென் எடுத்திருக்காருங்க.
Substitution Gujarat Giants.
Bonus plus one point ஒரு Revival நடத்தியிருக்காரு.
Please start. Number twenty-four out.
So அந்த ஆல் அவுட் அப்படிங்கறத கொஞ்ச நேரம் தள்ளி போட்டிருக்காரு ஃபார் his team.
fifty-five in.
Monu உள்ள வந்திருக்காரு. சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு குஜராத்துக்கு. எடுத்துக்கிட்டாங்கன்னா பாயிண்ட் சமநிலையில் ஆயிடும். மேட்ச் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுதாங்க கபடியினுடைய சுவாரஸ்யம். அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு.
Raider safe.
Rakesh கடைசி நொடிகள்ல தொட்டுட்டு போயிருக்காரு.
One point Telugu Titans. Number ten out.
Pawan brilliant.
Rakesh எந்திரிச்சாருங்க போய் பி- பவனை பின்னாடி இருந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு. ஆனா அதை பவன் கண்டுகிட்டு உடனே அதை வந்து சாதகமா பயன்படுத்தியிருக்காரு. சப்போர்ட்டுக்கு போலான்னு போன ராகேஷ டிஸ்பேச் பண்ணிருக்காரு.
மோனுவே போயிருக்காரு உள்ள ரெய்டுக்காக. மறுபடியும் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் குஜராத்துக்கு. அவ்வளவுதான், சூழ்ந்திருக்காங்க. ஒரு சக்கரவியூகம் மாதிரி போட்டு மடக்கி இருக்காங்க.
Raider out. Bonus point Gujarat Giants. All out.
All out inflict பண்ணிருக்காங்க Telugu Titans.
One plus two, three points. Telugu Titans.
மறுபடியும் Gujarat Giants மேல அவங்களுக்கு ஒரு போனஸ் கிடைக்குது.
All in Gujarat Giants.
Telugu டைட்டன்ஸ்க்கு மூணு பாயிண்ட் ரொக்கமா கிடைக்குது. Telugu on fire. Dying moments of the game நேரத்தை கடத்துறாரு. கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கரெக்டான இடத்துல அடாப்ட் பண்றாரு விஜய் மாலிக். ரெண்டு கோச்சஸ் பாருங்க, சிரிச்சிட்டு இருந்த ராமேர் சிங்னுடைய முகத்தை பாருங்க. கிருஷ்ணன்குமார் ஹுட்டா ஆப்வியஸ்லி ஹாப்பியா இருப்பாரு. Telugu Titans live to fight another டேங்க. ஃபேண்டாஸ்டிக்கா விளையாடி இருக்காங்க. உயிர் வந்திருக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் மத்தியில ஒரு பூஸ்ட் வந்திருக்கு. கொண்டாட்டம் நடக்குது. இந்த மாதிரியான டைட்டன்ஸை பார்க்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே பல வருடங்கள் ஆசைப்பட்டாங்க.
Match over.
Especially that last eleven minutes of the game, தரமான ஒரு performance thanks to this young man Pawan high flyer Sehrawat. ஏன் இவரை சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இந்த ஒரு பதினோரு நிமிஷத்துலயே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.